பிப்ரவரி இருபத்தி ஏழு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி முன்னோக்கிய பாதை. இன்றைய வேத வாசிப்பு ஓசியா மூன்றாம் அதிகாரம். பின்பு கர்த்தர் என்னை நோக்கி, அந்நிய தேவர்களை மதித்து திராட்ச ரசமுள்ள பாத்திரங்களை விரும்புகிறவர்களான இஸ்ரவேல் புத்திரர் பேரில் கர்த்தர் வைத்திருக்கிற அன்புக்கு ஒப்பாக நீ இன்னும் போய் தன் நேசரால் நேசிக்கப்பட்டவளும் விபச்சாரியுமான ஒரு ஸ்திரீயை நேசித்துக்கொள் என்று சொன்னார். அப்பொழுது நான் அவளை எனக்கு பதினைந்து வெள்ளிக்காசுக்கும் ஒன்றரை கலம் வாற்கோதுமைக்கும் கொண்டு அவளை நோக்கி, நீ வேசித்தனம் பண்ணாமலும் ஒருவனையும் சேராமலும் அநேக நாள் எனக்காக காத்திரு, உனக்காக நானும் காத்திருப்பேன் என்றேன். இஸ்ரவேல் புத்திரர் அநேக நாள் ராஜா இல்லாமலும் அதிபதி இல்லாமலும் பலி இல்லாமலும் சிலை இல்லாமலும் ஏபோத் வஸ்திரம் இல்லாமலும் தேராபீம் இல்லாமலும் இருப்பார்கள். பின்பு இஸ்ரவேல் புத்திரர் திரும்பி தங்கள் தேவனாகிய கர்த்தரையும் தங்கள் ராஜாவாகிய தாவீதையும் தேடி கடைசி நாட்களில் கர்த்தரையும் அவருடைய தயவையும் நாடி அஞ்சிக்கையாய் வருவார்கள். முக்கிய வசனம்: அந்நிய தேவர்களை விரும்புகிறவர்களான இஸ்ரவேல் புத்திரர் பேரில் கர்த்தர் வைத்திருக்கிற அன்புக்கு ஒப்பாக நீ இன்னும் போய் ஒரு ஸ்திரீயை சேர்த்துக்கொள். ஓசியா மூன்று ஒன்று. நாம் என்ன செய்வது? வேதாகமத்திற்கு மாறான வாழ்க்கை முறைகளை தெரிந்து கொண்ட நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் எவ்வாறு தொடர்பு கொள்வது என்று மஞ்சுவும் தயாளும் வேதனைப்பட்டனர். அவர்கள் வேத வாக்கியங்களை படித்து ஜெபித்தபோது முன்னோக்கிச் செல்ல ஒரு வழியும் உண்டானது. முதலில் அவர்கள் தங்கள் நண்பர்கள் மற்றும் அன்பானவர்களிடம் தங்கள் அன்பை வலுப்படுத்தினர். இரண்டாவதாக, தேவனின் நல்ல திட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் உண்மையையும் நல்லதையும் வெளிப்படுத்தினர். மூன்றாவதாக, வேதாகம ஞானத்தின் அடிப்படையில் அவர்களுடன் எப்படி அன்புடன் பழகுவார்கள் என்பதை அவர்கள் பகிர்ந்து கொண்டனர். காலப்போக்கில் மஞ்சுவும் தயாளும் கிறிஸ்து போன்ற அன்பை வெளிக்காட்டியதால் உறவுகளில் அதிக நம்பிக்கை ஏற்பட்டது. தேவனையும் தன்னையும் மதிக்காத வாழ்க்கை முறையை தெரிந்து கொண்ட ஒரு பெண்ணை எப்படி தன் மனைவியாக்கிக் கொள்வது என்று ஓசியா யோசித்திருக்கலாம். தேவனோ தன் நேசரால் நேசிக்கப்பட்டவளும் விபச்சாரியுமான ஒரு ஸ்திரீயை சேர்த்துக்கொள் என்று தீர்க்கதரிசியை வழிநடத்தினார். தீர்க்கதரிசி அவள் மீதான தனது அன்பை வெளிப்படையாக வலுப்படுத்தினார். அதே சமயம் தேவனுக்கு முன்பாக அவர்களின் உறவுக்கு எது தகுதியானது மற்றும் உண்மையானது என்பதையும் வெளிப்படுத்தினார்.
அவளுடனான அவரது உறவு கலக வீட்டாரான பூர்வ இஸ்ரவேலுடனான தேவனின் சொந்த சவாலான உறவையே அடையாளப்படுத்தியது. அவர்கள் ஒரு தவறான போக்கை தேர்ந்தெடுத்தாலும் அவர் முன்னோக்கிச் செல்வதற்கான பாதையை வழங்கினார். அவர் அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பார். ஆனால் அவர்கள் தேவனுடைய வழிகளை தெரிந்து கொள்ளும்படி கூறினார். ஏனெனில் அவைகளே செம்மையானவைகள். தேவன் ஞானத்தையும் பகுத்தறிவையும் அருள்வதால் வேதாகமத்திற்கு மாறான வாழ்க்கை முறையை தெரிந்து கொண்டவர்களுக்கும் அவருடைய அன்பையும் சத்தியத்தையும் தொடர்ந்து வழங்குவோம். முன்னோக்கிச் செல்லும் பாதையை நமக்கு அவரது உதாரணமே வழங்குகிறது. தேவன் உங்களுக்கு எப்படி அன்பையும் சத்தியத்தையும் காட்டினார்? வேதாகமத்திற்கு புறம்பான பாதையில் இருப்பவர்களுக்கு எப்படி தேவனின் அன்பையும் சத்தியத்தையும் நீங்கள் காட்ட முடியும்? அன்பு தேவனே, உம்மை விட்டு தூரப் போனவர்களுக்கு உமது சத்தியத்தையும் அன்பையும் பிரதிபலிக்க எனக்கு உதவும். ஆமென்.